சின்னக்கானல் ஆனையிறங்கல் பகுதியில் மீண்டும் காட்டு யானை தாக்குதல் அதிகரிக்கிறது. ஆனையிரங்கலில் காட்டு யானை கூட்டம் வாகனத்தை சேதப்படுத்தியது. ஆனையிரங்கல் அணையில் பாதுகாப்பு வேலையில் ஈடுபட்டுள்ள கபிலின் வாகனத்தை தான் காட்டு யானை சேதப்படுத்தியது. கனமழையுடன் சாந்தன்பாறை, சின்னக்கானல் போன்ற பகுதிகளில் காட்டு மிருகங்களின் தாக்குதலும் நாளுக்கு நாள் அதிகரித்து வருகின்றன. கடந்த தினம் சின்னக்கானல் 301ஆம் காலனியில் காட்டு யானை கூட்டம் வீட்டை சேதப்படுத்தியதைத் தொடர்ந்து ஆனையிரங்கல் டேம் அருகே காட்டு யானை கூட்டங்கள் டேமில் வேலை செய்யக்கூடிய கபிலின் வாகனத்தையும் சேதப்படுத்தியுள்ளது. பாதுகாப்பு அதிகாரிகள் இருக்கக்கூடிய கேபினுக்கு அருகில் பார்க்கிங் செய்த வாகனத்தை தான் காட்டு யானைகள் சேதப்படுத்தியது. 3 மணிக்கு வந்த காட்டு யானை கூட்டங்கள் வாகனங்களை சேதப்படுத்திய முன்பு பல மணி நேரம் அங்கு நிலை உறுதிப்படுத்தியிருந்தது.
രാത്രി ഞാൻ ഇവിടെ ഡാമിൻ്റെ ഓപ്പറേറ്റർ ഇവിടെ ഡ്യൂട്ടി നോക്കിക്കൊണ്ടിരുന്നപ്പോൾ നൈറ്റ് ഒരു 3 മണിയാകുമ്പോൾ മഴയൊക്കെ ഇച്ചിരി കുറഞ്ഞായിരുന്നു. ഞങ്ങൾ പുറത്ത് ഇറങ്ങി ഒന്ന് നോക്കി ശബ്ദം കേട്ടായിരുന്നു. പുറത്ത് ഇറങ്ങി നോക്കി ടോർച്ച് അടിച്ച് നോക്കിയപ്പോൾ ഇവിടെ ഒരു 8 ആണ് നിന്നിട്ട് എൻ്റെ വണ്ടീനെ മൊത്തം കയറി തട്ടി ഇത് ചെയ്യുമായിരുന്നു. പിന്നെ ഞങ്ങൾ മഴയും കൂടി പിന്നെ അകത്ത് പോയി കയറി കിടന്നു. അകത്ത് പോയി കയറിയിരുന്നു. വണ്ടിക്ക് പിന്നെ ഒരു ഫ്രണ്ട് മൊത്തം അടിച്ച് മൊത്തം കുത്തി കൊമ്പ് വെച്ച് കുത്തി എടുത്ത് മൊത്തം പറിച്ച് കളഞ്ഞു.
ஆனையிரங்கல் அணை பாதுகாப்பு அதிகாரி இங்கு பயந்துதான் வாழ்வது. பாதுகாப்பு அதிகாரி வசிக்கக்கூடிய கட்டிடத்திற்கு முன்பாகத்தான் தாக்குதல் நடைபெற்றுள்ளது. இங்கு வேலை செய்யக்கூடியவர்களுக்கு உயிருக்கும் உடைமைக்கும் பாதுகாப்பு இல்லாத நிலை தொடர்கிறது. ஆனையிரங்கல் பகுதியில் மீண்டும் சக்கை கொம்பன், மொட்டைவாளன் உட்பட உள்ள 8 யானை கூட்டங்கள் தான் இந்த பகுதியில் நிலை உறுதிப்படுத்தி பொதுமக்களுக்கு துயரமாக மாறி வருவது. நியூஸ் பீரோ, ராஜகுமாரி.